வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம இன்னைக்கு பேச போறது என்ன அப்படின்னா, சொத்து எல்லை பிரச்சனைகளில், சொத்தோட அளவு பிரச்சனைகளில், சொத்தோட சிக்கல்களில் டாக்குமெண்டேஷன் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதுதான் அப்ப பார்க்க போறோம். ஆவணப்படுத்துதல், சிக்கலை ஆவணப்படுத்துதல் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப நிறைய பேருக்கு நீதிமன்றங்களில் வழக்கு நடந்துட்டு இருக்கு. ஏன் இடத்துல அவன் வந்துட்டான் சார், என் இடத்துல நகர்த்தி வந்துட்டான் சார், என் இடத்துல ஃபென்சிங் போட்டான் சார், என்னோட பாதையில பாத்ரூம் கக்கூஸ் கட்டான் சார், எனக்கு பொதுவான பாதையில போர் போட்டாங்க சார், எங்களுக்கு போற ஜலதாரை தண்ணி போற இடத்துல அவன் மாத்தி விட்டுட்டான் சார், பத்திரத்துல இருந்த ஜலதார வழி போல ஃபீல்டுல ஃபீல்டுல இல்ல சார், இப்படி பல்வேறு வகைகளில பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் தாவா இருந்துகிட்டே இருக்கும். அப்போ தாவா இருக்கும்போது அதை போய் அதுக்கப்புறம் அது அடிதடியாகி அது காவல் நிலையத்துக்கு போய் சண்டையாகி சச்சரவாகி அந்த நெய்பர், அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பருக்கு சுத்தி நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு நடுவுல நீங்க இருக்கிற மாதிரி இருப்பீங்க. ஒரு பீஸ்ஃபுல்லான செரினிட்டி இருக்காது அந்த அந்த நெய்பர். அப்படி இருக்கக்கூடாது. இது பக்கத்துல இருக்கிற நெய்பரா இருந்தாலும் சரி, இது மெட்ராஸ்ல பெரும்பாலும் நெய்பர், கிராமங்கள இது பெரும்பாலும் பங்காளி, சொந்தக்காரன், இவங்க கிட்ட அவங்க மாட்டிக்கிட்டு தவிக்கிற சிக்கல் இருக்குல்ல, அதாவது உணர்ச்சி பூர்வமான சிக்கலா இருக்கும். இது ஒரு பக்கம். சரி ரைட்டு, இந்த பிரச்சனையை போய் அவங்க சொல்லணும், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இதை தீர்க்கிறதுக்கு ஒரு நடுவர் மன்றம் இருக்கணும். யார் தீர்ப்பா? இது ஒரு மீடியேஷன் சென்டர்ல நீதிமன்றத்துல உட்கார வச்சு பேசி தீர்க்கலாம். அல்ல வழக்கு நேரடியாவே நீங்களே போய் போட்டு வழக்கு போடலாம், பிரச்சனை பண்ணலாம். அல்ல தேவைப்பட்டா காவல் நிலையத்துல எடுத்து போய் பேச்சுவார்த்தை பண்ண வேண்டிய இடத்துல இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு வாய்ப்புல உங்களுக்கு பேச வேண்டியிருக்கும். அல்லது ஊர் பெரியவங்க ஊர் கவுண்டரு முன்னாடி பேச வேண்டியிருக்கும். இப்படி எது பேசினாலும் வெறும் வாய் வழியா நீங்க சொல்ற எந்த தகவலும், அதாவது பேசுறது இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்ட்டு நில சிக்கலை பேசாம அந்த நில சிக்கலுக்காக நீங்க போகும்போது அவன் என்ன அவமரியாதையா பேசிட்டாங்க, அப்படி பேசிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அங்க இருக்கிற வேற பாயிண்ட் இது நத்தம்ன்றாங்க, அடிமனையே நத்தம், அதனால உங்களுக்கு அதிகாரமே கிடையாது, இப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு குழப்பிக்காம, பதம் குலையாம, மனங்கலங்காம, எமோஷனல் ஆகாம ஒரு தெளிவா உங்க தரப்புல என்னோட எதிர்மனுதாரர் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்னு தெளிவா புரியும்படி வார்த்தைகளில் சபையில பேச தெரியணும். இது ஒண்ணு.
இப்படி பேச தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக பிரச்சனையை நோக்கி சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும். சிலருக்கு தன் பிரச்சனைய கம்யூனிகேட் பண்ண தெரியாது, சரியா இதுதான் பிரச்சனைன்னு கம்யூனிகேட் பண்ண தெரியாது. அல்லது தனக்கு பிரச்சனையே இல்லாம கூட இருக்கும், பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு அதிகமா உணர்ச்சி வசப்படுகிறது, பதட்டப்படுறது அப்படின்னு அவங்க இருப்பாங்க. பிரச்சனை வந்துருச்சுன்னா அதை சொல்லவும் இல்லை உண்மையா நமக்கு பிரச்சனை வரல அப்படின்னு நிலைநிறுத்தவும் அவங்களுக்கு நிதானமான ஒரு மைண்ட் அவங்களுக்கு இருக்காது. அது அவங்க ஏறக்குறைய ரத்த கொதிப்பிலே தான் அலைவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நபர்கள் போய் ஒரு பிரச்சனையை சொல்லும் பொழுது ஒரு சபையில அது உடனடியாக புரிந்து கொள்ளப்பட மாட்டாது, தவறான ரிசல்ட்டை கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி நபர்கள் டென்ஷன் ஆகிற பார்ட்டிங்க, சில வீட்டுல வீட்டம்மாக்கள் அப்படி இருப்பாங்க, அதிகமா டென்ஷன் ஆவாங்க, பேசுவாங்க, கத்துவாங்க. அது என்ன தேவையோ மெயின் கோருக்கு வரமாட்டாங்க. அதாவது நேரடியா ஒரு குதிரை கிட்ட கொடுத்தீங்கன்னா நேரா தான் சாப்பாடு எங்க இருக்கோ அங்க போய் சாப்பிடணும். சாப்பிடாம சுத்தி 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 வந்துச்சுன்னா புஷஸ் அரவுண்ட் the ஹார்ஸ்ன்னு அதுக்கு. அதே போல நம்ம ஆளுங்க எல்லாம் நேரா போகாம சுத்தி சுத்தி வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது என்ன பாயிண்ட் பேசணும் அப்படின்னு. அது போலெல்லாம் குழப்பம் இல்லாம ஒண்ணு தெளிவா பேசுறவங்களை வச்சு நீங்க பேசுங்க. அல்ல உங்களுக்கு பேச வரல, நான் இந்த மாதிரி பார்ட்டி தான் அப்படின்னா இந்த விவரம் தெரிஞ்ச ஒரு பக்குவமான ஒரு நல்ல ஒரு ஆளை வச்சு அவருக்கு புரிய வச்சு அவர் பேச சொல்லுங்க. இந்த பேச்சுவார்த்தை மட்டும் பத்தாதுங்க, அதை எழுத்துப்பூர்வமாக ரிப்போர்ட் பண்ணுங்க. இதுதான் முக்கியமானது. உங்களுடைய பிரச்சனைகளை டாக்குமெண்டேஷன் ஆவணப்படுத்தும் பொழுதே உங்களுடைய பாதி சிக்கல் தீர்ந்து போகுது. ஆவணப்படுத்தணும்னா என்ன சார் பண்ணணும்? சொல்றதை எழுதணுமா? ஆமா, சொல்றதை எழுதணும். ஃபர்ஸ்ட் நீங்க நான் என்ன சொல்ல வரீங்களோ, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ, எதிர்மனுதாரர் எப்படி உரிமை கொண்டாடுறாரோ, நீங்க எப்படி உரிமை கொண்டாடுறீங்க, எங்களுக்குள்ள எங்கு முரண் அதை சொல்லணும். ரெண்டு பேருக்குமான ரைட்ஸையும் சொல்லணும். நான் இப்படி வந்தேன், இப்படி வாங்கினேன், இப்படி அனுபவிச்சு இப்படி இருக்கு, என் பத்திரத்துல இப்படி இருக்கு அப்படின்னு உங்களோட சொல்லணும். எதிர்மனுதாரருடைய உரிமை அவருக்கு என்ன, அவருக்கு எப்படி இருந்துச்சு, அவருக்கு பத்திரத்துல எப்படி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் அவர்கிட்ட அவர்கிட்ட சொல்லி, எங்க எங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள முரண்பாடு, ஆவணப்படி யாரு தவறு செய்யறா அப்படின்னு நீங்க ஒரு டிராப்ட போடணும். இந்த டிராப்ட் மட்டும் போடக்கூடாது, அதற்கு உறுதுணையாக ஒரு எல்லை பிரச்சனைனா ஒரு வரைபடம் போடணும். முதல்ல ஒரு கை ஸ்கெட்ச் போடணும். கையால ஒரு வரைந்து வண்ணமிட்டு அவர் எப்படி வந்தாரு போனாருன்னு. அதுக்கப்புறம் அந்த கை ஸ்கெட்சு ரெவன்யூ புலப்படத்தோட ஒரு நத்தம் புலப்படம், வீட்டு மனைகளா இருந்தா நத்தம் புலப்படம் அல்லது புஞ்சை யூடிஆர் புலப்படம், புலப்படங்களோடு நத்தம் எஃப்எம்பி ரெகுலர் எஃப்எம்பியோடு கிளப் பண்ணி இருக்கணும். இப்போ நத்தம் எஃப்எம்பி ரெகுலர் எஃப்எம்பி இருக்கு, வரைபடப்படி ஒரு உரிமையில நீங்க இருக்கிறீங்க, ஆனா வரைபடத்திலிருந்து நகர்ந்து போயிருப்பீங்க, என்ஜாய்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும். அப்போ அதை எப்படி வரைவீங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு டிஜிட்டல் சர்வேயரை வைத்து அது வந்து அளந்து எல்லையெல்லாம் எடுத்து எஃப்எம்பிக்கும் என்ஜாய்மெண்ட்டுக்கும், எஃப்எம்பிக்கும் அனுபவத்துக்கும், எஃப்எம்பிக்கும் சுவாதீனத்துக்கும் எந்த இடத்துல நகர்ந்து போறீங்க, வெளியே போறீங்க, அல்ல எந்த இடத்துல எஃப்எம்பில இருந்து உள்ள இருக்கிறீங்க அப்படின்றத ஒரு வண்ணமிட்டு காட்டி ஆப்போசிட் பார்ட்டி காட்டி எஃப்எம்பியோட உட்கார்ந்து காட்டும் போது, எஃப்எம்பியோட கிளப் பண்ணும்போது அது ஒரு லீகல் டாக்குமெண்ட் போல ஆயிடுது. அப்படி ஒரு எஃப்எம்பி புலப்படம், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான கிராம வரைபடம், புலப்படங்களின் கூட்டு வரைபடம், டோப்போ, இதெல்லாம் வைத்து ஒரு லொகேஷனை ஸ்பெசிபிக் பண்ணி இப்படிதான் பொசிஷன் மாறி இருக்குன்னு சொல்லி நிலம் அளவு சிக்கல்களை நீங்க அதை ஆவணப்படுத்தி அதையும் எழுதி எழுதி வண்ணமிட்டு படம் போட்டு எல்லாம் பிரிச்சு காட்டிட்டீங்கன்னா, அது ஒரு கோப்பா நீங்க ஆக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க, முடிஞ்சிச்சுங்க வேலை. பிரச்சனை. நீதிமன்றத்துல போய் தோக்க வேண்டிய விஷயங்கள் தோத்துடுறாங்க, ரெக்கார்டு ஒழுங்கா கொடுக்காம. அப்போ இந்த ரெக்கார்டு முதல்ல ஆவணப்படுத்தணும். ஆவணப்படுத்துறதுக்கு தேவை என்னன்னா தகவல்கள் குறைவா இருக்கு. அப்ப முதல்ல நீங்க வந்து உங்க சொத்து சம்பந்தப்பட்ட எல்லா வருவாய் கணக்குகள், பதிவேடுகள், படங்கள், பத்திரங்கள், ஈசிக்கள் எல்லாமே தகவல்கள் எல்லாத்தையும் திரட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷன் முழு நிறைவா இருக்கும். நிறைய பேர் டாக்குமெண்டேஷன் பண்றாங்க, ஆனா முழு நிறைவா பண்றது இல்ல. ஒரு அவசர அவசரமா போய் சர்வேவல்ல ஒரு வழக்கறிஞர்கிட்டயோ அல்லது வேற யாருக்கிட்டயோ நீங்க போகும்போது அவங்க கிட்ட நீங்க குறைவான தகவலை கொடுத்து அவரு டாக்குமெண்ட் பண்ணும்போது அது வந்து மேல போய் நிக்கிறது இல்ல, போய் தோத்துருது. அதனால முழு தகவல்களையும் திரட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வழக்கறிஞர் டாக்குமெண்டேஷன் கொடுக்கணும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா லா ஃபார்ச்சூன் ரியாலிட்டி அண்ட் கன்சில் ஒரு கம்பெனி வச்சிருக்கோம். இப்ப அது என்ன வேலைன்னா, நடுத்தர அடித்தட்டு மக்களுக்கு ஒரு பிரச்சனை அவங்களுக்கு சொல்ல வராது, அந்த பிரச்சனைய ஒரு சபையில சொல்ல வராது. அதை நேரடியாக போய் பார்த்து அவங்க கிட்டயே அவங்க ஸ்டைல்ல இன்புட் வாங்கி அதுக்கப்புறம் அதை சபைக்கு எப்படி எடுத்துட்டு போகணுன்றத நாங்களே உட்காந்து டிராஃப்ட் போட்டு வரைபடம் வரைஞ்சி அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் கிடைக்குது. ஆக பிரச்சனை என்னன்னா ரிசல்ட் கிடையாது, செய்ய வேண்டிய காரியத்தை செய்யறதுக்கு அவங்களுக்கு தெரியல, போட்டு உழப்பிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த ஒரு பிரச்சனைக்காக அடித்தட்டு நடுத்தர மக்களுக்கு நடக்கிற பிரச்சனை இந்த மாதிரி ஏரியா இருக்கு.
ஆள் இல்லை. ஒரு நல்ல உயர் மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வழக்கறிஞர், சர்வேயர் எல்லாரும் அட்வைஸ் எடுத்து எடுத்துக்கிறாங்க. சாதாரண மக்களுக்கு எடுத்துக்கிறது அளவுக்கு அஃபோர்டபுள் இல்லை. அப்படின்ற பட்சத்துல நாங்க அதை எடுத்து அதை அவங்களுக்கு வழக்கு நடந்துகிட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குக்கு தேவையான இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்க வழக்கறிஞர்கிட்ட பேசி இதை சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது. இப்படி ஒரு வேலை போயிட்டு இதனால நிறைய பேர் பலன் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால வாய்ப்பு இருக்கிறவங்களும் இதையும் நம்ம நம்மளுடைய சேவைகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க உங்கள் சொத்துக்கு செய்ய வேண்டிய வேலை அப்படின்னா நீங்களே முன் தேவையான தகவல்களை திரட்டுங்க, அடுத்து அதனை ஆவணப்படுத்துங்க. நிலச்சிக்கல்களை, நில பிரச்சனைகளை ஆவணப்படுத்துவதால் மட்டும்தான் அதனை நூறு சதவீதம் தீர்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிலம் உங்கள் எதிர்காலம், இது நான் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் பாகம் ஒன்னு, பாகம் ரெண்டு, ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய். ஒரு புக்கு வந்து ஐநூத்தி ஐம்பது ரூபா, ரெண்டு புக்கு வந்து ஆயிரத்தி நூறு ரூபாய் ஆன்லைன்ல அமேசான்ல கிடைக்குது. அதை புக் பண்ணிக்கங்க, தாராளமா உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். அதே போல இ புக்கு கிண்டில் எடிஷன் கிடைக்குது, அதையும் வாங்குங்க. இந்த புத்தகங்கள் வாங்கி எனக்கு ஆதரவு தாங்க. இது மட்டும் இல்லாம நிலம் சம்பந்தப்பட்ட ஏ டு செட் சேவைகள் எல்லாமே லா ஃபர்ச்சூன் நிறுவனம், நான் நடத்துற நிறுவனம் மூலமாக கிடைக்குது. அது பரஞ்சோதி பாண்டியன் டாட் இன் அப்படின்ற வெப்சைட் இது போனீங்கன்னா அங்க நான் உங்களுக்கு என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். இது இல்லாம மனை விற்பனைகள் சேவைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயம் உங்களுக்கு என்ன நீடோ அந்த தேவைக்கு என்னை பயன்படுத்தி எனக்கு ஆதரவு நீங்களும் வெற்றி பெறுமாறு, விண்வின்ல வெற்றி பெறுமாறு வேண்டுகிறேன். ஆக நிலத்தின் பயன்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். நன்றி, வணக்கம்.